அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பஞ்சபட்சி புத்தகம் வெளியிட்டாச்சு. நம்ம அலுவலகத்தில் பஞ்சபட்சி புத்தகம் உங்களுக்கு கிடைக்கும். புத்தகத்தின் விலை 320 ரூபாய். இதில் வந்து கொரியர் சார்ஜ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா எந்த ஊர்லேருந்து நீங்கள் கொரியர் அனுப்புகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அது 30 ரூபாயா இருக்கலாம், 50 ரூபாயா இருக்கலாம். பெருசாக இருக்காது. 50 ரூபாய்க்கு மேலே இருக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வாய்ப்பு இல்லை. வெளி மாநிலங்களாக இருந்தால் ஒரு 10 ரூபா 20 ரூபா கூட வரும். ஸோ பஞ்சபட்சி புத்தகம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்க ஃபோனில் ரிப்ளை பண்ணல அப்படிங்கிறது வேணாம். ஏன்னா ஜாதகத்துக்கே நிறைய ஃபோன் கால்ஸ் வர்றதுனால ஒரு சில ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியல. நீங்கள் பணம் அனுப்பிச்சதுலேருந்து 7லேருந்து 9 நாளைக்குள்ளே புக் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நீங்கள் புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க பஞ்சபட்சி புத்தகம் வேண்டும் அப்படின்னு போட்டுட்டு முதல்ல வந்து 320 ரூபா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுங்க. உங்களுக்கு கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு கேட்டுட்டு நீங்கள் அதன் பிறகு கொரியர் சார்ஜ் அனுப்பிச்சி விடுங்க. இல்லை கொரியர் சார்ஜ் உங்களுக்கு சேர்த்து வந்ததுக்கப்புறம் சேர்த்து கூட அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் அனுப்புனதுக்கப்புறம் 7லேருந்து 9 நாளைக்குள்ளே பஞ்சபட்சி புத்தகம் இந்த வருஷம் வந்து என்னுடைய கையொப்பமிட்டு உங்களுக்கு வந்து சேரும். நம்ம வேணுங்கிறவங்க அதை வந்து வாங்கிக்கலாம். 21ஆம் தேதி தருமபுரியிலையும், 28ஆம் தேதி தஞ்சாவூர்லேயும், 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நம்ம சென்னை அலுவலகத்துலேயும் நேரடியாகவே நீங்கள் வந்து பஞ்சபட்சி புத்தகம் வாங்கி கொள்ளலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.